Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஜெலன்ஸ்கிக்கு புடின் விடுத்த அதிரடி அறிவிப்பு, ரஷ்யாவின் பகிரங்க மிரட்டல், ரஷ்யர்கள் மீது பிரித்தானியா விதித்துள்ள அதிரடி தடைகள், போர்த்துக்கல் புனிகுலர் விபத்தில் 15 பேர் உயிரிழப்பு, மரணத்தை வெல்ல திட்டமிடும் புடின் கிம் ஜி ஜின்பிங் அம்பலமான ரகசிய விவாதம், புடினுடன் நடந்த சந்திப்பு அடுத்த கணம் வடகொரிய அதிகாரிகள் செய்த அதிர்ச்சி செயல், வெளிநாட்டு பணியாளர்களுக்கு சிக்கலை உருவாக்கும் கனடா எதிர்க்கட்சித் தலைவரின் திட்டம், சீனாவிற்காக ரத்தம் சிந்திய அமெரிக்கர்கள் ட்ரம்ப் சொல்வதன் பின்னணி என்ன, மாஸ்கோவிற்கு வந்து நேருக்கு நேர் விவாதிக்க தயார் என்றால் உக்ரைன் போரை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்கலாம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஜெலன்ஸ்கிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். சீனாவிற்கு அவர் மேற்கொண்டிருந்த விஜயம் நிறைவடைந்த பின்னர் நாடு திரும்பும் போது விளாடிமிர் புடின் முன்னெடுத்த ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றிலேயே ஜெலன்ஸ்கிக்கு வெளிப்படையாக இந்த அழைப்பை விடுத்துள்ளார். அத்துடன் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்று தான் நம்புவதாகவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமின்றி நீண்ட காலமாக நீடிக்கும் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி அதுவென்றும் அவர் கூறியுள்ளார். இல்லையென்றால் இந்த மோதல் ராணுவ ரீதியாக தீர்க்கப்படும் என்றும் புடின் மிரட்டல் விடுத்துள்ளார். உக்ரைன் போர் தொடர்பில் மாஸ்கோவில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்க வேண்டும் என புடின் அழைப்பு விடுப்பது இது முதல் முறையல்ல. அலாஸ்காவில் Donald Trump உடனான சந்திப்பை அடுத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை மாஸ்கோவில் முன்னெடுக்கலாம் என அப்போதும் புடின் அழைப்பு விடுத்திருந்தார். ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பை பொறுத்தவரை அத்தகைய சந்திப்பின் சாத்தியத்தை நான் ஒருபோதும் நிராகரிக்கவில்லை என்றே புடின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனில் தற்போது அமலில் இருக்கும் ராணுவ சட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், தேர்தல் முன்னெடுக்கப்பட வேண்டும், அத்துடன் விவாதத்திற்குரிய பிரதேசத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாக்கெடுப்பை நடத்தவும் புடின் கோரியுள்ளார். இதுவரை புடினுடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. புடின் உண்மையிலேயே ஒரு சமாதான ஒப்பந்தத்தை விரும்புகின்றார் என்பதில் பல ஆய்வாளர்களுக்கு நம்பிக்கை இல்லை. மேலும் உலக நாடுகள் உற்று நோக்கிய ட்ரம்ப் புடின் சந்திப்பும் எந்த ஒரு முடிவையும் எட்டாமல் முடிவுக்கு வந்துள்ளது. உக்ரைனிய சிறுவர்களை வலுக்கட்டாயமாக ரஷ்யாவிற்கு கடத்தி சென்றதில் தொடர்புடைய 11 நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது பிரித்தானியா தடைகள் விதித்துள்ளது. போரின் போது குடும்பத்தினர் அல்லது பாதுகாவலர்களின் அனுமதியின்றி 19,500க்கும் மேற்பட்ட குழந்தைகளை வலுக்கட்டாயமாக ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிக்கு கடத்தி சென்றதாக உக்ரைன் கூறுகிறது. இந்த கடத்தல்களை ஐநா ஒப்பந்தத்தின் இனப்படுகொலை வரையறையை பூர்த்தி செய்யும் ஒரு போர்க்குற்றம் என்றும் உக்ரைன் அடையாளப்படுத்துகின்றது. ஆனால் அப்பாவி சிறுவர்களை போரிலிருந்து காப்பாற்றுவதே தங்கள் நோக்கம் என்று ரஷ்யா பதிலளித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைனிய குழந்தைகளை வலுக்கட்டாயமாக நாடு கடத்துதல், போதனை செய்தல் மற்றும் ராணுவத்தில் ஈடுபட செய்தல் ஆகிய ரஷ்யாவின் கொள்கைகள் வெறுக்கத்தக்கது என்று பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் போருக்காக ரஷ்யா மீது பிரித்தானியாவின் சமீபத்திய சுற்றுத்தடைகளையும் அவர் அறிவித்துள்ளார். அக்மத் கதிரோவ் அறக்கட்டளையின் தலைவர் ஐமன்னி நெசியுஃப்னா கதிரோஃபா உள்ளிட்டவர்கள் மீது பிரித்தானியாவின் தடைகள் பாய்ந்துள்ளது.
விதிக்கப்பட்டுள்ள தடைகளின் சொத்து முடக்கம், பயண தடைகள் மற்றும் பிற அபராதங்களும் அடங்கும். மார்ச் மாதத்தில் வெளியான ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகத்தின் அறிக்கை ஒன்றில் 2022 உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து ரஷ்யா மில்லியன் கணக்கான உக்ரைனிய குழந்தைகளுக்கு கற்பனை செய்ய முடியாத துன்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர்களின் உரிமைகளை மீறியுள்ளதாகவும் கூறியது. இதனையடுத்து 2023 மார்ச் மாதம் உக்ரைனிய குழந்தைகள் கடத்தல் தொடர்பில் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் குழந்தைகள் உரிமைகள் ஆணையர் மரியா லாஃபோவா பெலோவா மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைதாணை பிறப்பித்தது. ஆனால் ரஷ்யா அந்த கைதாணையை ஏற்க முடியாதவை என புறந்தள்ளியது. போர்த்துகல் தலைநகர் லிஸ்பனில் அமைந்துள்ள முக்கிய சுற்றுலா தலமான 140 ஆண்டுகள் பழமையான குளோரியா பொனிகுலர் தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் 18 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் 5 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக லிஸ்பனின் அவசர சேவைகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டினரும் அடங்குவர். இருப்பினும் அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது அடையாளம் காணப்படவில்லை. இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த நாட்டின் ஜனாதிபதி மார்செலோ ரெபெலோ டி சுசா தனது இரங்கலை தெரிவித்தார். புனிகுலர் என்பது வாகனங்கள் செல்ல இயலாத மலைப்பகுதிகளில் பயன்படும் ஒரு வகை ரயில் அமைப்பு. இது மலையின் மேல் தளத்திலிருந்து கேபிள் கம்பி மூலம் மின்விசையால் இயக்கப்படும். குளோரியா புனிகுலர் லிஸ்பனில் உள்ள மிகவும் பிரபலமான இடங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இது 1885 ஆரம்பிக்கப்பட்டது. 3 தசாப்தங்களுக்கு பின்னர் மின்மயமாக்கப்பட்டது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் ஆகியோருடன் மரணத்தை வெல்லும் திட்டம் குறித்து விளாடிமிர் புடின் விவாதித்துள்ளதாக தகவல் ஒன்று கசிந்துள்ளது. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்ததன் 80வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் ரஷ்ய ஜனாதிபதியும் பிற உலகளாவிய பிரமுகர்களும் சீன தலைநகரில் கூடினர். இந்த நிலையில் விழாவின் சிறப்பு விருந்தினர்களான கிம் ஜோங் உன் மற்றும் விளாடிமிர் புடின் ஆகியோர் சீன ஜனாதிபதியுடன் நடத்திய தனிப்பட்ட சந்திப்பில் மரணத்தை வெல்லும் திட்டம் தொடர்பில் விவாதித்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இந்த மூவரும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முன்னெடுப்பது தொடர்பிலும் விவாதித்துள்ளனர். சமீப காலமாக ரஷ்ய மற்றும் வடகொரிய தலைவர்கள் இருவரும் உடல் நல சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மேலும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இன அடிப்படையிலான சிறுபான்மையினரிடமிருந்து சீனா சட்டவிரோதமாக உறுப்புகளை அறுவை சிகிச்சை செய்வதாக தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் சூழலில் மரணத்தை வெல்லும் திட்டம் குறித்து மூன்று தலைவர்களும் விவாதித்துள்ளனர். மொழிபெயர்ப்பாளர்கள் ஒருவர் கசியவிட்ட தகவலின் அடிப்படையில் முன்பு மக்கள் அரிதாகவே 70 வயது வரை வாழ்ந்தார்கள். ஆனால் தற்போதெல்லாம் 70 வயதிலும் நீங்கள் இன்னும் ஒரு குழந்தைதான் என்று ஜின்பிங் புடினிடம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள புடின், உயிரி தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் மனித உறுப்புகளை தொடர்ந்து மாற்றிக்கொள்ள முடியும், மேலும் மக்கள் எல்லை இல்லாமல் இளமையாகவும் வாழ முடியும், மேலும் மரணத்தையும் வெல்ல முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நூற்றாண்டில் 150 வயது வரையில் உயிருடன் இருக்கும் வாய்ப்புள்ளதாக ஜி ஜின்பிங் இதற்கு பதிலளித்துள்ளார். சீனாவில் சிறுபான்மை இன மக்கள் வலுக்கட்டாயமாக மருத்துவ சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவதும் அவர்களின் ஒப்புதலின்றி உறுப்புகள் நீக்கம் செய்யப்படுவதும் மனித உரிமைகள் ஆர்வலர்களால் பல ஆண்டுகளாக அம்பலப்படுத்தப்பட்டு வருகின்றது. சிறுபான்மை மக்களிடமிருந்து பெரும்பாலும் இதயம், சிறுநீரகம், கல்லீரல், கார்னியா உள்ளிட்ட உறுப்புகளையே நீக்கம் செய்வதாக கூறுகின்றனர். சீனாவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் கிம் ஜோங் உன் நடத்திய சந்திப்பை அடுத்து வடகொரிய அதிகாரிகளின் நடவடிக்கைகள் பேசுபொருளாக மாறியுள்ளது. கிம் மற்றும் புடின் சந்திப்பை அடுத்து வடகொரிய தலைவர் தொட்ட அனைத்து பொருட்களையும் அதிகாரிகள் துடைத்து சுத்தம் செய்ததுடன் கிம் பயன்படுத்திய கிண்ணத்தையும் உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளனர். விளாடிமிர் புடினுடனான சந்திப்பிற்கு பிறகு கிம் தொடர்பான டிஎன்ஏவின் அனைத்து தடயங்களையும் அகற்றும் முயற்சியாகவே இது பார்க்கப்படுகின்றது. பெய்ஜிங்கில் நடந்த பிரமாண்ட ராணுவ அணிவகுப்பை தொடர்ந்து வடகொரிய மற்றும் ரஷ்ய தலைவர்கள் புதன்கிழமை சந்தித்துள்ளனர். இந்த நிலையிலேயே டெலிகிராம் சமூக ஊடகத்தில் வெளியான காணொலி ஒன்றில் வடகொரிய அதிகாரிகளின் செயல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கிம் அமர்ந்திருந்த நாற்காலியை இரண்டு ஊழியர்கள் துரிதமாக துடைத்து சுத்தம் செய்வதும் ஒரு தட்டில் இருந்து குடிநீர் கிளாஸை எடுத்து செல்வதும் காணொலியில் பதிவாகியுள்ளது. இரு தலைவர்களும் தங்கள் சந்திப்பை முடித்து அறையிலிருந்து வெளியேறியதும் வடகொரிய தலைவரின் ஊழியர்கள் அனைத்து தடயங்களையும் கவனமாக அளித்துள்ளனர் என்றே ரஷ்ய ஊடகவியலாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். வடகொரிய ஊழியர்களின் இந்த நடவடிக்கைகளுக்கு கிம் உத்தரவிட்டாரா என்பது உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் ரஷ்ய மற்றும் சீன உளவுத்துறை தொடர்பில் வடகொரியாவிற்கு பயம் இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. ஆனால் விளாடிமிர் புடின் வெளிநாட்டில் இருக்கும் போது அவரது மெய்க்காப்பாளர்கள் அவரது சிறுநீர் மற்றும் மலம் பொருட்களை சீல் வைக்கப்பட்டு பைகளில் சேகரித்து சிறப்பு சூட்கேஸ்களில் மாஸ்கோவிற்கு எடுத்து செல்வதாக கூறப்படுகின்றது. கடந்த 2017 முதல் புடினின் பெடரல் பாதுகாப்பு சேவை இதை செய்து வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்கள் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கனடா எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். கனடா தனது தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கனடா எதிர்க்கட்சித் தலைவரான பியர் பெய்லிவ்ட்ரே வலியுறுத்தியுள்ளார். தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்கள் திட்டத்தால் கனடிய பணியாளர்கள் மற்றும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படுவதாகவும் ஊதியங்கள் மீது அது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளார். இந்த ஆண்டில் கனடா 82,000 வெளிநாட்டு பணியாளர்களுக்கு பணி வழங்க திட்டமிட்டுள்ள நிலையில் கனடா எதிர்க்கட்சித் தலைவரின் திட்டம் அவர்களுக்கு சிக்கலை உருவாக்கும் வகையில் அமைந்துள்ளது. தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பியர் பொய்லிப்ட்ரே வலியுறுத்தினாலும் பணியாளர்கள் கிடைப்பதற்கு அரிதான பணிகளான விவசாயம் போன்ற துறைகளில் வெளிநாட்டு பணியாளர்களை அனுமதிக்கலாம் என்றும் வேலைவாய்ப்பு உள்ளதா இல்லையா என்பதன் அடிப்படையில் பணி அனுமதிகள் வழங்குவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சீனாவிற்காக அமெரிக்கர்கள் ரத்தம் சிந்தியது நினைவு கூறப்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைந்ததன் 80வது ஆண்டை முன்னிட்டு சீனா ராணுவ அணிவகுப்பு ஒன்றை நடத்தியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் மற்றும் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த அணிவகுப்பில் நவீன போர் விமானங்கள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஆயுத ஏவுகணைகள், நீர்மூழ்கி ட்ரோன் உள்ளிட்டவற்றை காட்சிப்படுத்தி சீனா தனது ராணுவ வலிமையை பறைசாற்றியது. சீனாவின் இந்த ராணுவ அணிவகுப்பை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சீனாவை அதன் வெளிநாட்டு படையெடுப்பாளர்களிடமிருந்து காத்து அதன் சுதந்திரத்தை பெற அமெரிக்கா அளித்த ஆதரவையும் சிந்திய ரத்தத்தையும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் நினைவு கூறுவாரா என்பதே பெரிய கேள்வி. சீனாவின் வெற்றி மற்றும் பெருமைக்கான தேடலில் பல அமெரிக்கர்கள் உயிர் நீத்துள்ளனர். அவர்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்திற்கு மதிப்பளித்து அவர்களை நினைவு கூறுவார் என நம்புகின்றேன். ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் அற்புதமான சீன மக்களுக்கு இது ஒரு சிறந்த மற்றும் நீடித்த கொண்டாட்ட நாளாக அமையட்டும். நீங்கள் அமெரிக்காவிற்கு எதிராக சதி செய்யும் போது ரஷ்ய ஜனாதிபதி புடின் மற்றும் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆகியோருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இதில் சீனாவின் விடுதலைக்கு அமெரிக்கர்கள் ரத்தம் சிந்தியது வரலாறாக அமைந்துள்ளது. 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற மார்கோ போலோ பால சம்பவம் ஜப்பான் மற்றும் சீனாவிற்கு இடையேயான இரண்டாவது போரின் தொடக்கமாக கருதப்படுகின்றது. சீனாவை ஆக்கிரமிக்க தொடங்கிய ஜப்பான் சீன நகரங்களின் மீது குண்டுகளை வீசி பல பொதுமக்களை கொன்று குவித்தது. 1941ஆம் ஆண்டில் பேர்ல் துறைமுக தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக இந்த போரில் இணைந்தது. இதில் பறக்கும் புலிகள் என்ற பெயரிலான 300க்கும் அதிகமான அமெரிக்க விமானிகள் குழு சீனாவிற்கு சென்று ஜப்பானின் வான் தாக்குதலுக்கு எதிராக போராடியது. இதில் ஏராளமான அமெரிக்க விமானிகள் உயிரிழந்தனர். சீனாவின் கடல் விநியோக பாதையை ஜப்பான் துண்டித்த போது பர்மா வழியாக ஆயுதங்கள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்களை சீனாவிற்கு அமெரிக்கா வழங்கியது. 1941 மற்றும் 1945ஆம் ஆண்டிற்கு இடையில் சுமார் $1.5 பில்லியன் மதிப்பிலான கடன் குத்தகை உதவியை சீனாவிற்கு அமெரிக்கா வழங்கியது. ஜப்பானிய படைகளை எதிர்க்கவும் நேச படைகளுக்கு ஆதரவு வழங்கவும் சீனா பர்மா இந்திய அரங்கு உருவாக்கப்பட்டது. இதில் 2,50,000 அமெரிக்க ராணுவ வீரர்கள் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அமெரிக்க ராணுவ ஆலோசகர்கள் சீனாவில் அதன் ராணுவத்திற்கு பயிற்சி வழங்கினர். இதில் 3000க்கும் அதிகமான அமெரிக்க ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசிய பின்னர் ஜப்பான் போரில் சரணடைவதாக அறிவித்தது. 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி ஜப்பான் சரணடையும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. நேச நாடுகள் இதனை இரண்டாம் உலகப் போரின் முடிவாக கொண்ட நிலையில் சீனா இதனை ஜப்பானை வென்ற சுதந்திர தினமாக கருதுகின்றது. சீனாவிற்காக உயிரிழந்த அமெரிக்க வீரர்கள் இன்றும் சீனாவில் நினைவு கூறப்படுகின்றார்கள். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.